பசும் நாலு வருடங்களுக்கு முன்னாடியே தென்னம்பிள்ளை எல்லா கன்றும் வந்து பார்த்துட்டு போனோம் மேடம். கொஞ்சம் தரமாக இருந்துச்சு. அதனால் இந்த ஆண்டு வந்தோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கன்று இருந்துச்சு. அதனால் கன்று தென்னம்பிள்ளை இருந்துச்சு மேடம். மாங்கன்று, வாழைக்கன்று, தென்னம்பிள்ளை எங்கள் நாங்கள் கொண்டு வைக்கிற தோட்டத்தில் நல்லபடியாக வளர்ந்தா வேணும்னு கேட்டால் இந்த இந்த இடத்துல போய் வாங்குங்க, பசுமை உலகத்தில் பேராவூரணியில் போய் வாங்குங்கன்னு சொல்லுவோம் மேடம்.
உசிலம்பட்டி பக்கம் வடுகப்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். என் பேர் வந்து பாலகிருஷ்ணன் அண்டு கோதண்டன். யூடியூப்பில் பார்த்ததுனால கொஞ்சம் நீண்ட நாளாக ஒரு முப்பது ஆண்டு காலமாக இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்கன்ட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். அதன் முன்னாடி யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நீங்கள் கொடுத்ததில் வந்து குட்டை சம்பூர்ணா சிரஞ்சீவி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சம்பூர்ணா சிரஞ்சீவி.
இது மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சேல்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும்.
நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டு செடிகள்லாம் வளருதா எப்படி இருக்குது அப்படின்னு தொடர்பு கொண்டால் இன்னும் நல்லாயிருக்கும். பசுமை பூமி எங்கள் செடி நல்லா வாடி வளர்ந்து வந்துச்சுன்னா நாங்கள் இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி இன்னும் நிறைய மரக்கன்று வாங்குறதுக்கு நாங்கள் ஏற்பாடு.